எனதருமை இராணுவ இரத்த சொந்தங்களுக்கு ஆவடி கஜேந்திரனின் பணிவான வணக்கங்கள். எனது Gajendran Reports YouTube சேனலில் நமது முன்னாள் படைவீரர்கள் சமுதாயத்தினருக்கு பயனுள்ள பல விழிப்புணர்வு பதிவுகளை எனது முந்தைய பதிவுகளில் பகிர்ந்துள்ளேன். பொதுவாக இராணுவத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெறும் நண்பர்களில் ஒரு சிலரை தவிர பெரும்பான்மையான இராணுவ இரத்த சொந்தங்கள் சூதுவாது தெரியாமல் மிகவும் வெள்ளந்தியாக சிவில் வாழ்வில் நயவஞ்சகர்களின் சூழ்ச்சியில் சிக்கி தனது சேமிப்பு பணத்தையும் மன நிம்மதியையும் இழக்கின்றனர். நம் சமுதாயத்தினரை தான் சூழ்ச்சிக்காரர்களும் ஏமாற்றுக்காரர்களும் குறிவைத்து தாக்குகின்றனர். அந்த வகையில் எனது நண்பரும் முன்னாள் படைவீரருமாகிய சொர்க்கவாசி ஸ்டாலின் என்பவரை ஒரு ஏமாற்று பேர் வழி தனது சூழ்ச்சியில் சிக்க வைத்து அவர் செய்யும் ஒரு தொழிலில் அதிக லாபம் வரும் என அவரை ஏமாற்றி பல லட்சங்களை முதலீடாக பெற்றது மட்டுமல்லாமல் அவரை பல நாட்களாக குடும்பத்திலிருந்து பிரித்து தனது ஆட்டுப் பண்ணையிலேயே தங்க வைத்திருந்தார். பிறகு திடீரென அவர் வாந்தி எடுத்ததாகவும் மருத்துவமனையில் சேர்த்திருப்பதாகவும் ஸ்டாலின் மனைவிக்கு தகவல் வருகிறது. பிறகு இவர்களெல்லாம் மருத்துவமனைக்கு சென்று பார்க்கும்போது அவர் இறந்து விட்டதாக தெரிய வருகிறது. அன்றைய தினமே அவரது தகனமும் நடந்து முடிந்துவிட்டது. அதிக லாபத்திற்கு ஆசைப்பட்டு தனது குடும்பத்தை பல நாட்களாக பிரிந்து பிறகு பிணமாக வீடு வந்த நண்பரின் மரணம் இதுவரை புரியாத புதிராகவே உள்ளது. அவரை அந்த ஆட்டுப்பண்ணை தொழிலில் ஈடுபடுத்திய முதலாளி இதுவரை அவரது குடும்பத்திற்கு எவ்வித நிவாரணத் தொகையும் வழங்கவில்லை. அவரது முதலீட்டுத் தொகையினையும் அவரது மனைவியிடம் திரும்ப ஒப்படைக்காமல் காலம் தாழ்த்தி வருகிறார். போன் செய்தாலும் அவர் எடுத்து பேசுவதில்லையாம். இவரது தொழிலில் முதலீடு செய்வதற்காக ஸ்டாலின் தனது மனைவியின் அனைத்து தங்க நகைகளையும் அடகு வைத்திருக்கிறார். வீட்டு மனையின் பத்திரத்தையும் அடகு வைத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் தனது படைவிலகல் சான்று புத்தகத்தையும் ஒரு நபரிடம் அடகு வைத்து பணம் பெற்று முதலீடு செய்துள்ளார். இப்படியாக இந்த அப்பாவி முன்னாள் படைவீரர் ஸ்டாலின் அவர்களை மூளை சலவை செய்து பல லட்சங்களை முதலீடாக பெற்று இன்று இவரது குடும்பம் நடுத்தெருவில் செய்வதறியாமல் நிற்பதற்கு காரணமான அந்த ஏமாற்று தொழிலதிபரை பற்றியும், மேலும் சட்டத்திற்கு புறம்பாக படைவிலகல் சான்று புத்தகத்தை அடகு பெற்று திரும்ப ஒப்படைக்காமல் இழுக்கடிக்கும் அந்த பைனான்சியர் பற்றியும் சென்னை போலீஸ் கமிஷனரிடம் புகார் அளிக்க நமது தலைவர் பி வி சரவணன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இயங்கும் முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீரமங்கையர்கள் நல கட்டமைப்பின் சார்பாக தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறோம்.
இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் இந்த பதிவை ஒரு எச்சரிக்கை பதிவாக எடுத்துக்கொண்டு பாதிக்கப்பட்டு இறந்த முன்னாள் படைவீரர் ஸ்டாலின் மனைவி அவர்களுக்கு அவர் கணவரின் முதலீட்டு தொகை முழுவதையும் மற்றும் ஓய்வூதியம் பெற தேவைப்படும் படைவிலகல் சான்று புத்தகத்தையும் கருணை கருணையின் அடிப்படையில் திரும்ப ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் சாதகமான பதிலோ அல்லது நடவடிக்கையோ கிடைக்காத பட்சத்தில் அந்த வீரமங்கையின் குடும்பத்திற்கு நியாயம் பெற்றுத்தர நமது சங்கம் துணை நிற்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தமிழகத்து முன்னாள் படைவீரர்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். அதிக லாபத்திற்காக தனது நிம்மதியை இழந்து போலியான எந்த தொழிலிலும் முதலீடு செய்ய வேண்டாம். பல நாடுகளில் சுற்றித் திரிந்த நமக்கு தான் அதிகமான விழிப்புணர்வு இருக்க வேண்டும். நாம் தான் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டுமே தவிர நாமே ஏமாளியாக இருக்கக்கூடாது. மேலும் இதுவரை எந்த நலச்சங்கத்திலும் இணையாமலும் எவ்வித விழிப்புணர்வும் உதவியும் பெறாமலும் இருப்பவர்கள் உடனடியாக நீங்கள் நம்பும் விரும்பும் ஏதாவது ஒரு நலச்சங்கத்தில் தன்னை இணைத்து கொண்டு தங்களது குடும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பை தேடிக்கொள்ளவும். நமது சங்கம் இதுவரை தமிழக முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீரமங்கையர்கள் பலருக்கு பல வருடங்களாக கிடைக்காத ஓய்வூதியம், பலவித வீட்டு பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், சாலை விபத்து இழப்பீட்டுத் தொகை பெற்றுத்தருதல் போன்ற உன்னதமான காரியங்களை செய்து வருகிறோம். மேலும் நமது தலைவர் பி வி சரவணன் அவர்கள் முதியோர் இல்லம், பார்வையற்றோர் இல்லம் போன்ற இல்லங்களுக்கு பண உதவி, பொருள் உதவி மற்றும் படித்த ஏழை பிள்ளைகளுக்கு பயிற்சி அளித்து காவல்துறை போன்ற அரசு பணிகளில் வேலை வாங்கி தருதல் போன்ற புண்ணிய காரியங்களிலும் ஈடுபட்டு வருகிறார் என்று கூறிக்கொள்வதில் எங்களது சங்கம் பெருமை கொள்கிறது. முன்னாள் படைவீரர்களை குறிவைத்து ஏமாற்றும் போலி நிறுவனங்களுக்கும் மற்ற ஏமாற்று பேர்வழிகளுக்கும் எங்கள் சங்கத்தின் சார்பாக எச்சரிக்கை விடுக்கிறோம். எங்களது அடுத்த பதிவில் உங்களது பெயர், முகவரி, தொடர்பு எண் உள்பட ஏமாற்றியதற்கான முழு ஆதாரங்களையும் ஏமாந்த வீரமங்கை அவர்களை பேச வைத்து அந்த வீடியோவை வெளியிடுவோம் என எச்சரிக்கிறோம். இந்த காணொலியை காண்பவர்கள் அதிக அளவில் பகிர்ந்து அந்த அப்பாவி வீரமங்கையின் குடும்பத்திற்கு நியாயம் கிடைத்திட உதவிடுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த். இந்த காணொளி அந்த ஏமாற்று பேர்வழிகளை சென்று அடையும் வரையும், மேலும் காவல்துறையே இந்த வீடியோவை கண்டு நம்மை அழைத்து பேச வேண்டும் என்பதற்காகவும் இதை அதிகமாக பகிரவும் தோழர்களே. நன்றி.